يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஹதரத் யூனுஸ் நபி அலைஹி வஸலாம் அவர்களை மீன் விழுங்கியது. கடலுக்குள்ளால் மீன் அவர்களை விழுங்கியது. அப்ப மீனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருந்து கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ்வே அதை சொல்லி காட்டுகிறான். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபித ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅதூன். ஹதரத் யூனுஸ் நபி அலைஹி வஸலாம் அவர்கள் மட்டும் அந்த தஸ்பீகை ஓதாமல் இருந்திருப்பார்களேயானால் உலகத்தினுடைய அழிவு நாள் வரையிலும் அவர்கள் மீனுடைய வயிற்றுக்குள்ளேயே இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களிலே ஏற்பட்ட அந்த சருகுதலை, நபிமார்கள் பாவம் செய்வதை விட்டும் தவறு செய்வதை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்களிலே நிகழ்ந்த அந்த சருகுதலை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து தௌபா செய்தார்கள். பொதுவா அல்லாஹ் எப்போது ஒரு மனிதனை மன்னிப்பான் என்றால் அவன் தான் செய்த தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும் ரப்பிடத்திலே. ரப்பே, நான் பாவிதான் அல்லாஹ், உன்னை நான் வருத்தப்படுத்திட்டேன் அல்லாஹ், என்னை மன்னிக்க உன்னை தவிர வேற யாரும் இல்லை அல்லாஹ் என்று சொல்வானேயானால் கட்டாயம் அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான். அதற்கு என்ன ஆதாரம்? ஒரு மனுஷன் தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டால் அல்லாஹ் உடனே அவனை மன்னிக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம்? இந்த திருவசனம் தான் அதற்கு ஆதாரம். ஹதரத் யூனுஸ் நபி அலைஹி வஸலாம் நைனுவா என்கிற ஊருக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த ஊர் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், சொல்லலா தொல்லை கொடுத்தார்கள், கேலி கிண்டல் செய்தார்கள். அதன் காரணமாக அல்லாட்ட துஆ செஞ்சிட்டாங்க, யா அல்லாஹ், இந்த ஊருக்கு நீ அதாபை இறக்கி இவர்களை அழித்து விடு, இவர்கள் கேலி செய்கிறார்கள், உன்னையும் என்னையும் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லாட்ட துஆ செஞ்சாங்க. அப்போதும் அவர்கள் கேலி செய்தார்கள். ஆமா, பெருசா தண்டனை வந்துட போகுதா அப்படின்னு. ஆனால் அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குவதற்காக வேண்டி மேகங்கள் எல்லாம் சூழ்ந்த போது அந்த மக்கள் பயந்துட்டாங்க. பயந்து எல்லாரும் அல்லாட்ட தௌபா செஞ்சுட்டாங்க, பாவ மன்னிப்பு தேடிட்டாங்க, சரணடைஞ்சிட்டாங்க அல்லாட்ட. ஆனா யூனுஸ் நபி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சதோட அந்த ஊரை விட்டு வெளியாகிட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய அதாபு இறங்க போகுது, நம்ம ஏன் அங்க இருப்பானேன்னு ஊரை விட்டு வெளியாகிட்டாங்க. அதுதான் அவங்க செஞ்ச ஒரு சின்ன சருகுதல். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல், அல்லாஹ் தானே அந்த ஊருக்கு அவங்கள நபியாக அனுப்பினான். அல்லாஹ்வுடைய மறு அனுமதி இல்லாமல் அந்த ஊரை விட்டு வெளியே வந்தாங்கல்ல, அது அவர்கள் செய்த ஒரு சருகுதல். அதை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். ஒப்புக்கொண்டு மீன் விழுங்கிய உடனே மீனுடைய வயிற்றுக்கு உள்ளால் இருந்து கொண்டு அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, லாயிலாக இல்லா அந்த ரப்பே ரஹ்மானே, உன்னை தவிர இலா தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேறு யாரும் இல்லை ரப்பே. சுபஹானக்க, நீ பரிசுத்தமானவன் ரப்பே. இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநியாயக்காரர்களில் ஒருவராக ஆகிவிட்டேன் ரப்பே. நான் தான் அநியாயக்காரன், நான் தான் எனக்கு அநியாயம் செய்து கொண்டேன். உன்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த ஊரை விட்டு நான் வெளியே வந்தது மிகப்பெரிய அநியாயம், என்னை நீ மன்னிச்சிரு அல்லாஹ் என்று ரப்பிடத்திலே தான் செய்த அந்த ஒரு சின்ன சருகுதல், இது ஒரு பெரிய குற்றம்லாம் சொல்ல முடியாது, அதை மிகப்பெரிய குற்றமாக அவர்கள் தன்னுடைய தலையிலே போட்டு கொண்டார்கள். தன்னை ஒரு அநியாயக்காரன் அப்படின்னாங்க. இந்த ஒரு சின்ன சருகுதலை செய்ததன் காரணமாக நான் பெரிய அநியாயக்காரன் அல்ல, நான் பாவி அல்ல, நீ பரிசுத்தமானவன் ரப்பே, உன்னை தவிர வேற இலா, உன்னை தவிர வேற மௌஜூத் பிஸாத் வேற யாரும் இல்லை ரப்பே, என்ன நீ மன்னிச்சிரு அல்லாண்டு அல்லாட்ட சரண் அடைஞ்சிட்டான். பாத்தீங்களா, நடந்தது ஒரு சின்ன சருகுதல். அதனால அதற்கு அவர்கள் சொல்லுகிற வார்த்தை இன்னி குந்து மினம் வாலிமீன், நான் அநியாயக்காரன்ல ஒருத்தவனா ஆயிட்ட ரப்பே, நான் அநியாயம் செஞ்சிட்ட ரப்பே. அல்லாஹ் அக்பர். இந்த வார்த்தை தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். சூஃபியாக்கள் சொல்றாங்க, லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக என்று சொல்லுகிற வரையிலும் அல்லாஹ்விடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இறுதியாக தான் செய்த அந்த சின்ன தவறை கூட அதை நினைச்சு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கை சேதப்பட்டு நான் அநியாயக்காரன்ல ஒருத்தவனா ஆயிட்டான் அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு அல்லான்னு சொன்னாங்க பாருங்க. உடனே அல்லாட்டேருந்து பதில் வந்துருச்சு. அல்லாஹ் அக்பர். பலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன் ஃபனாதா ஃபில் ஸுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் உடனே பதில் கொடுத்துட்டான். அது அல்லாஹ்வே சொல்றான், ஃபஸ்தஜபுனா லஹு, உடனே அவருக்கு நாம் பதில் கொடுத்தோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம், அந்த கவலையிலிருந்தும் அந்த கஷ்டத்திலிருந்தும் அவரை நாம் காப்பாற்றினோம் அப்படின்னு சொல்லியிருந்தா நமக்கெல்லாம் இங்க வேலை இல்லாம போயிருக்கும். அல்லாஹ் அந்த ஆயத்தை எப்படி முடிக்கிறான் தெரியுமா? கதாலிக்க, இப்படியேதான் நுஞ்சில் முஃமினீன், முஃமின்களை நாம் காப்பாற்றுவோம். எப்ப அல்லாஹ் மூமின்களை காப்பாற்றுவான்? அவன் செய்த தவறை ரப்பிடத்திலே ஒப்புக்கொண்டு, நான் பாவி அல்லாஹ், நான் அநியாயக்காரன் அல்லாஹ், என்னை தண்டிச்சிடாத அல்லாஹ் என்று ரப்பிடத்திலே சரணடைந்தால் அந்த மூமின் காப்பாற்றப்படுவான். நான் என்ன தப்பு செஞ்சேன்? சரி, எல்லாரும் துவா கேட்கிறாங்க, நானும் கேட்கிறேன், ஒரு காலம் அல்லாஹ் அவனை காப்பாற்ற மாட்டான். ஒரு சின்ன சருகுதலின் காரணமாக ஒரு நபி தன்னை அநியாயக்காரன் சொல்றாங்க அல்லாட்ட. இப்ப நம்ம செய்யாத அநியாயமா? அல்லாஹு அக்பர். இப்ப அல்லாஹ் சொல்றான், வ கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன். எப்படி யூனுஸ் நபியை மீனுடைய வயிற்றுக்கு உள்ளால் இருந்து அந்த மீன் வெளியே வந்து துப்பிருச்சு, உயிரோட வெளியே வந்தா. அதன் பிறகு நீண்ட காலம் வாழ்ந்தார்கள், அல்லாட்ட போய் சேர்ந்தாங்க. எப்படி நடக்க முடியாத சாத்தியமில்லாத ஒன்றை நாம் நடத்தினோமோ அதை போலவே முஃமின்களையும் நாம் காப்பாற்றுவோம். நீங்க என்ன செய்யுங்க? என்னட்ட சரணடைஞ்சிருங்க, என்னட்ட சரணாகதி அடைந்து விடுங்கள். அதன் பிறகு என்னிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அப்படிப்பட்ட முஃமின்களையும் நான் காப்பாற்றுவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நண்பர்களே, எனவே இன்றோ நாளையோ கடுமையான மழை, புயல் என்றெல்லாம் எச்சரிக்கை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் இந்த தஸ்பீஹை யூனுஸை இப்போது மட்டுமல்ல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்போதெல்லாம் கவலைகள், நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள், பிரச்சனைகள் வருகிறதோ, உலக அளவிலே, மாநில அளவிலே, ஊர் அளவிலே எப்போதெல்லாம் நாம் கவலைக்கு உள்ளாக்கப்படுகிறோமோ அப்போதெல்லாம் இந்த தஸ்பீகை யூனுஸை லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற இந்த தஸ்பீகை, இந்த பொருள் உணர்ந்து நம்மை ஒரு அநியாயக்காரனாக விளங்கி அல்லாஹுவை பரிசுத்தமானவனாக விளங்கி இதை நாம் ஓதுவோம். அதன் காரணமாக யூனுஸ் நபியை அல்லாஹ் காப்பாற்றியதை போன்று அல்லாஹ் நம்மையும் இந்த கஷ்டத்திலிருந்தும் நம்முடைய வாழ்விலே வரவேண்டிய வர இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களை காப்பாற்றுவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா.